40 விழுக்காடு மானியத்துடன் நவீன கழிவுநீர் அகற்று ஊர்திக்கான கடன் உதவி மற்றும் மானியம் 213 நபர்களுக்கு வழங்கப்பட்டது.
அன்புள்ள அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய இந்த சிறப்பான நிகழ்ச்சிகளை பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் நேரு அவர்களே, பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர்.
இந்த துறை என்பது சமூக நலத்துறையின் கட்டுப்பாட்டில் முதல்ல இருந்தது. அப்புறம் 1988ஆம் ஆண்டுல தான் முதல் முறையாக ஆதிதிராவிடர் நலத்துறை என்ற ஒரு துறை உருவாக்கப்பட்டு இந்த ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களின் பொருளாதார, சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்காகவே ஏற்படுத்தப்பட்ட ஒரு தனித்துறை.
சட்டமேதை அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அந்த சட்டத்தின் மூலமாக இன்னைக்கு எந்த அளவிற்கு சட்ட பாதுகாப்பு மட்டுமல்ல, பல்வேறு சட்டங்களின் மூலமாக இன்றைக்கு சமுதாயம் சமத்துவமாக நிலவுவதற்கும் அது மிகப்பெரிய உதவியாக இருக்கிறது.
அவரை தொடர்ந்து வனிதா ராணி மகேந்திரன் பணி நியமன ஆணையை பெறுகிறார்.
வாங்க தம்பி.
அடுத்ததாக தங்கலட்சுமி காளீஸ்வரி தொடர்ந்து சண்முகப்பிரியா
வாங்க வாடா, வாங்க
வீட்டுமனை பட்டா அவரை தொடர்ந்து வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. திருபுவனை சேர்ந்த திரு
வாடா, வாங்க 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 மேடம், வாங்க.
சரண்ய தேவியை தொடர்ந்து உங்களால யாரும் வாங்கி சரண்யா ராஜ்குமார் அவர் வாங்கி ராஜ்குமார் அவர்தானா?
சார் கொஞ்சம் எம்எல்ஏ மறைக்கிறீங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க சார். எம்எல்ஏ மறைக்கிறீங்க
மானியம் அடுத்ததாக மானியம்
சார். அமைச்சர் சார், சார் வாங்க வாங்க
அமரமுத்து 3,20,000 மானியத்தினை பெறுகிறார் அமரமுத்து.
சார். சார் நீங்க கொஞ்சம் பின்னாடி வாங்க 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 சார் வாங்க.
உஷா, அடுத்த உஷா அவர்கள்.
வெயிட் பண்ணி சார்.